அதுக்கப்புறம் அந்த தீங்கு அவருக்கு வரவே இல்லை. கர்த்தர் பரிபூரணமான சுகத்தை கொடுத்தார். நான் நம்புறேன், அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார், அந்த தேவன் இன்றும் வாழ்கிறார். நாம் பிரசங்கம் பண்ணும் போது அந்த மகிமை கடந்து வருது. கர்த்தர் சொல்றாரு, நீங்க ட்ரை பண்ண வேண்டியதெல்லாம் ட்ரை பண்ணிட்டீங்க, நீங்க தேட வேண்டியதெல்லாம் தேடிட்டீங்க, எல்லாம் ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியர். இந்த ஃபெயிலியருக்கு ஒரு காரணம் இருக்குது, இந்த ஃபெயிலியருக்கு ஒரு நோக்கம் இருக்குது. கர்த்தர் சொல்றார், நானே செய்வேன், நான் செய்வேன், உனக்கு நான் செய்வேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் சுகமாக்குவேன், நான் உன்னை சாட்சியா நிறுத்துவேன். நம்புறவங்க கைகளை தட்டி முழு பலத்தோடு எஸ் எஸ் ஹalleluya ஹalleluya எஸ். கர்த்தர் செய்ய போறார். நீங்கள் நின்று கொண்டு இன்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். வல்லமை, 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 வல்லமை இந்த முதல் நாளில் இறங்கட்டும், இறங்கட்டும். அக்கினி, அக்கினி, இயேசுவே, இயேசப்பா, ராம் தோ ரக தர லமா. நீங்க நீ.